Hi friends, welcome to Lakshmi Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஜனவரி ஃபஸ்ட்டுக்கு பவிக்கு வந்து லீவ் கிடச்சிருக்கு ரெண்டு நாள். ஸோ அதனால் நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஸோ அங்கே வந்து மால் அண்டு ஈஷா இதுக்கெலாம் போக போகிறோம். ஸோ அதை பற்றின வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்கறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வெ வெள்ளிக்கிழமையே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அதாவது முப்பதாம் தேதி பவிக்கு அன்றைக்கி ஒரு நாள் லீவு போட்டுட்டு நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். இது வந்து மத்தியானம் லஞ்சுக்கு வசந்த பவனில் லஞ்ச் முடிச்சுட்டு அப்படியே வந்து கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து சேலம் வழியாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு போனோம். இது பார்த்திங்கன்னா சேலத்தில் இது வந்து பெரிய சந்தையாக போடுவாங்களாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி பெரிய சந்தை நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லா காய்கறி பழங்கள் எல்லாமே வந்து ரொம்ப சீப்பாக சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்கும் இருந்தது. மெல்ல மெல்லமாக தான் மூவ் ஆகிட்டே இருந்தது வண்டிலாம். இந்த ஒரு வழி தான் இருக்குது. நாங்கள் சேலமில் போயிட்டு இளம்பிள்ளை ட்ரெஸ் கடையில் இப்போ வந்து பொங்கல் ஆஃபர்லாம் நிறைய போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டோம். ஸோ ரொம்ப சீப்பாகவும் அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது சாரீஸ்லாம். ஸோ அதெல்லாம் வாங்கலான்னு சொல்லிட்டு கடைக்கு தான் போயிட்டுருக்கேன். இந்த சாரீ வாங்கினதெல்லாம் நான் வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போடுறேன்.
இப்போ நாங்கள் கோயம்புத்தூரில் இருக்கோம். கோயம்புத்தூரில் வந்து நாங்கள் சுற்றி பார்க்குற பிளேஸ் உங்களுக்கு காட்டணும் தான் இந்த வீடியோ.
ஈஷா.
நாளைக்கு இப்போ ராத்திரி தான் நாங்கள் வந்தோம். பதினோரு மணிக்கு காலைல கிளம்புனோம். ராத்திரி தான் வந்தோம். ஏன் இவ்வளோ லேட் ஆச்சுன்னு தெரில. டிராஃபிக் நடுவில் ந நிறைய இடத்துல வந்துச்சு. கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், இங்கே அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை அடுத்த நாள் காலையில் மார்னிங் காஃபி ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் வந்து இந்த ஹோட்டலில் ஃப்ரீ. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஈஷாவுக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்னோவா கார் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அதில் தான் நாங்கள் வந்து போகலான்னு பிளான் பண்ணோம். இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நாங்கள் இருக்கிற ரூமுக்கும் அந்த ஈஷாக்கும் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ வந்து இன்னோவா கார்னால் நம்மளுக்கு வந்து பீஸ்ஃபுல்லாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே புக் பண்ணிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ சனிக்கிழமைன்றதுனால கொஞ்சம் கூட்டமாகவும் இருந்தது. நான் ஈஷாவில் வந்து நிறைய ஆர்கானிக் ஐட்டம்ஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். பேஸ்ட்டு, அப்புறம் க்ரீம், பவுடர் அதெல்லாமே வந்து நிறைய பொடி வகைகள் இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ நாங்கள் வந்து ஈஷாக்கு வந்துட்டோம். கார்லாம் பார்க் பண்ண வேண்டிய இடத்துல பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். நடக்க முடியாதவங்க இந்த மாதிரி மாட்டு வண்டி இருக்குது. ஸோ அதில் உட்காந்துட்டும் போகலாம். ஸோ பார்த்துட்டு அங்கே என் ஹஸ்பண்ட்லாம் குளித்தாரு. நான் ரூம்லேயே நானும் பவியும் குளிச்சுட்டு வந்துட்டோம். சாமி மட்டும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து கம்பு கூழ் வந்து விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதுதான் வாங்கினோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் எங்கள் ரூமுக்கு வந்துட்டோம். ஒரு டூ ஹவர்ஸ், அதாவது ரிட்டன் வரத்துக்கே பார்த்திங்கன்னா ஒரு டூ தேர்ட்டி ஆகிடுச்சு ரூமுக்கு வரத்துக்கு. ஸோ கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இது வந்து அஞ்சு மணி டைமு. ஸோ திரும்ப வந்து இங்கே பக்கத்தில் இருக்கிற ப்ரோக்ஃபீல்ட் மாலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஆட்டோவில் தான் புக் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பினோம். இங்கே பார்த்திங்கன்னா ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஹோட்டல் ஆர்வி அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் இருக்குது. நல்ல லக்ஸரியாக சூப்பராக இருக்குது. ஹோட்டல் வந்து நீட்டாக, ஃபுட்டுலாம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக குவாலிட்டியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து இங்கே ப்ரோக்ஃபீல்ட் மாலுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ரஷ் தாங்க. ஏன்னா மறுநாள் வந்து நியூ இயர்ன்றதுனால நிறைய பேர் வந்து மாலுக்கு வந்திருந்தாங்க. ஸோ நாங்களும் இதான் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ இந்த மால் வந்து ரேட்டிங் வந்து அதிகமாக இருந்தது. சரி இங்கே பக்கத்துலேயும் இருக்கிறதுனால சரி நம்ம இங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வந்துட்டோம். பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு டெக்கரேஷன் பண்ணது அப்படியே இருந்தது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருக்குதுங்க.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து ஈஷா முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கடுத்து புரோக்ஃபீல்டு மாலுன்ட்டு கோயம்புத்தூர்லேயே கிட்டத்தட்ட நாலஞ்சு மாலுக்கு மேலே இருக்கான்.
ப்ரோக்ஃபீல்ட் மால்.
அதில் கொஞ்சம் சம் கொஞ்சம்னு இல்லை, பயங்கரமாகவே இருக்கிற மால்னா அது புரோக்ஃபீல்டு மால் தான் சொல்கிறாங்க. நாங்கள் போய் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த மாலில் பார்த்திங்கன்னா நிறைய கடைங்க. எங்கே பார்த்தாலும் பயங்கரமாக லைட் செட்டிங் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக இருந்து பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த மால்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கடையில் வந்து வளையல், கம்பல் இதெல்லாமே நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆனால் ரேட் தான் கொஞ்சம் அதிகம். அதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்திங்கன்னா கேம் ஷோ வந்து இருந்தது. ஸோ உள்ளே நாங்கள் வந்து போயிட்டோம். பவிக்கு வந்து சூப்பராக பிடிச்சிருந்தது. நிறைய கேம்ஸ் இருந்தது. ஸோ ஆயிரம் ரூபாய்க்கு வந்து டிக்கெட்டு அந்த இது வாங்கிட்டு எல்லா கேம்ஸும் வந்து நாங்கள் சுற்றி பார்த்தோம். இது வந்து த்ரில் வாக்குன்னு சொல்லிட்டு பவி வந்து ஃபஸ்ட்டு வந்து போகிறான். அதை அப்படியே வாக் பண்ணோமா அந்த த்ரீ டி அந்த மிரரில் வந்து தெரியும் போல் இருக்குது. பவிட்ட கேட்டேன், என்னடா எப்படி இருந்ததுன்னு கேட்டேன். அது ஏதோ ஹெலிகாப்டரில் பறக்கிற மாதிரி கொஞ்சம் பயமாக இருந்ததுமா, கண்ணை மூடிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னேன். ஏன் அதுக்கப்புறம் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இது பார்த்திங்கன்னா ராக்கெட்டில் போகிற மாதிரி இருக்குமா, அந்த மாதிரி கேமு என் ஹஸ்பண்ட் தான் போனார். அதுக்கப்புறம் நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ ஒரு இதில் தான் நான் வந்து போனேன். அதுவே பார்த்திங்கன்னா எனக்கு வாமிட் வர மாதிரி ஆயிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் வந்துட்டு பவி வந்து பைக் கேம் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அதுதான் வந்து விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணுறான். ஸோ நான் வந்து இந்த லீவு வந்து பவி வந்து மேக்ஸிமம் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் வந்தேன். ஸோ கோயம்புத்தூர் வந்து பெரிய சிட்டினால் நம்ம வந்து ஒரு ரெண்டு நாள்லாம் வந்து சுற்றி பார்க்கறதுக்கு பத்தவே இல்லை. இந்த மாலே பார்த்திங்கன்னா ஆஃப் டே வந்து போயிடுச்சு இந்த மாலுக்கே. நான் போகிற இந்த கேம் வந்து பலூனில் பறக்கிற மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக தான் இருந்தது.
சூப்பரா இருக்கு. lakshmitamil களமிறக்கிட்டு வந்துட்டாங்க.
அதுக்கப்புறம் அந்த கேம் ஷோலாம் நாங்கள் முடிச்சுட்டு இங்கே பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு கடையில் நிறைய கேம்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு உண்டானதெல்லாம் இருக்குது. குட்டி குட்டி கேம்ஸ் அதெல்லாம் வந்து நிறைய ரேட்டு. ஸோ நாங்கள் வந்து அதில் ஒரு பேட்ரி போட்டால் டாக் வந்து கத்தும். அந்த டாக் மட்டும் வாங்கிட்டு ரூம்க்கு வந்துட்டோம். இதுதான் அந்த பேட்ரி போட்டால் கத்தும் அந்த டாகு. ரொம்ப க்யூட்டாக சூப்பராக இருந்தது. பவி வந்து ஆசையாக வாங்கினான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை ஃப்ரெண்ட்ஸ்.